உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம நேத்திரம் பழம் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு மூணு நேத்திரம் பழம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல்லாம் உரிக்க தேவையில்லை. இப்போ கட் பண்ண நேத்திரம் பழத்தை இட்லி சட்டியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பழம்னால சீக்கிரம் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். அந்த கேப்பில் நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூவாக துருவி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவினதுக்கப்புறமா நாலு ஏலக்காயில் உள்ளே உள்ள அந்த கருப்பு சீடு மட்டும்தான் நம்மளுக்கு வேணும், அந்த தோல் தேவையில்லை. ஸோ அதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இட்லி சட்டியை ஓப்பன் பண்ணிடலாம். ஆவி வர ஆரம்பிச்சுட்டு பார்த்திங்கன்னா பழமுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு வந்து பழம் நல்லா இனிப்பாக இருக்கணும், அப்போனா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோல் உரித்ததுக்கப்புறமா பழம் செம்ம சூடாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மூணு பழத்தை ஆறாக கட் பண்ணியிருக்கோம். அதில் அந்த ஆறை மூணு மூணாக பிரித்து ஃபஸ்ட்டு மூணை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. செகண்டு மூணை நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். முதல்ல இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண கையோட அடுப்பை பற்ற வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பழத்தை ஆட் பண்ணிடலாம். நெய்யிலேயே இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும்.
நெய்யில் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற அரை மூடி தேங்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தட்டி வச்ச ஏலக்காய் அதையும் போட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது சின்ன கப் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இனிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். எல்லாம் ஒன்று போல் கம்பைன் ஆகி வரணும். இந்த மாதிரி இருக்கணும். எல்லாமே ஒன்று போல் கலந்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது ஒரு முந்நூறு எம்எல் கிட்ட தண்ணி எடுத்துக்கோங்க.
அதை கொதிக்க வைக்கலாம். அது கூடவே உப்பு, அதுக்கப்புறமா சர்க்கரை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கிட்ட நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை ஆட் பண்ணலாம். நான் இரநூறு கிராம் இடியாப்பு மாவு எடுத்துக்கிட்டேன், அதான் அரிசி மாவு. சுடுதண்ணியில் போட்டதுக்கப்புறமா கைவிடாமல் கிளறி விடுங்க. மாவு நல்லா வெந்திருக்கணும். பச்சை மாவு வந்து கண்ணிலே தெரியக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா இதில் கை வைக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் ஏற்கனவே மூணு பீஸை மட்டும் தனியாக எடுத்து வைக்க சொன்னேன்ல, அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஆறு பீஸில் மூணு பீஸை கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு பீஸை மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறுன மாவில் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த பழத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு சாஃப்டாக இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை ஆட் பண்ணி நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டே வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக வந்துடும். இப்போ வாழை இலையில கீயை நல்லா தடவிக்கோங்க. ஒரு சின்ன உருண்டை எடுத்து அதை நல்லா ரவுண்டு ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க கையால். அதுக்கப்புறமா உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை கொஞ்சமாக எடுத்து நல்லா பால் மாதிரி உருண்டை பிடிச்சி அந்த மாவுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு க்யூட்டான கொலக்கட்டை ஷேப்புக்கு நான் பண்ண போகிறேன். அச்சு எதுவுமே இல்லாமல் கையாலேயே நான் ட்ரை பண்ணேன், அழகாக வந்துச்சு. ஸோ நான் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள்.
வெடிப்பு இல்லாமல் வர்றதுக்கு தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணியை ஆட் பண்ணலாம். பச்சை தண்ணி ஆட் பண்ணிடவே கூடாது. ஸோ அதில் நல்லா கவனமாக இருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு செட்டை அவிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். மொதல் செட் சூப்பராக அவிஞ்சிருச்சு, பார்த்தா தெரியும் வெடிப்பு எதுவுமே வரல. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த கொழுக்கட்டையும் வச்சு எடுத்துடலாம். எல்லாம் ரெடியானதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம்ப் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.